உலகெலாம் உணர்ந்த ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலசிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்குரியவராக நின்றசீர் நெடுமாறனை பற்றித்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நின்றசீர் நெடுமாறன் என்று சொன்னவுடனே உங்களுக்கு ஞாபகம் வருவது கூன் பாண்டியன் என்றுதானே? ஆம், கூன் பாண்டியன் பாண்டியனை பற்றித்தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பாண்டிய நாட்டில் கிபி ஆறுநூற்றி நாற்பது முதல் ஆறுநூற்றி எழுபது வரை ஆட்சி செய்த இந்த நின்றசீர் நெடுமாறன் வாழ் சிவதொண்டே பெருந்து உயர்வொன்று எதிர்கொண்டு வாழுகின்ற வாழ்வியல் சமண சமயத்தை தழுவினால் அவரை பற்றி சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வருகிறது. செழியன் செந்தனின் மகன் செழியன் செந்தன் பாண்டியனின் மகன்தான் இந்த நின்றசீர் நெடுமாறன். இவனுடைய ஆட்சியில் வன்மையும் இல்லை, வறுமையும் இல்லை. அப்படி சிறப்புற ஆட்சி செய்தான். இந்த சமணர்களின் சொற்பொழிவால் அவருடைய அவர்களுடைய சித்து வேலைகளால் ஈர்க்கப்பட்டு சைவ சமயத்திலிருந்து சமண சமயத்தை தழுவினான் இந்த நின்றசீர் நெடுமாறன். இப்படி இருக்கும் பட்சத்தில் சோழநாடை முற்றுகையிட்டு உறையூரை கைப்பற்றி மணிமுடி சோழன் மகனை மகனை வென்று அவனுடைய மகளான மங்கையக்கரசியை திருமணம் செய்கிறான். திருமணம் செய்துகின்ற போது இந்த மங்கைக்கரசி அம்மா சிவதொண்டே பெருதொண்டு உயர்கொண்டு எதிர்கொண்டு நெறிகொண்டு வாழக்கூடிய சிவபக்தியாக விளங்கினான். கணவன் சமண சமயத்தை தழுவியதால் மனம் நொந்து போன அங்கு இருக்கக்கூடிய முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடிய குலச்சிறையாரை அழைத்து, அமைச்சரே, நான் வாழும் காலத்தில் சிவதொண்டே பெரிதாக நினைக்கின்றேன். இவர் பரமதம் என்று சொல்ல, அதாவது புறமதம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒவ்வாமையாக இருக்கக்கூடிய இந்த சமண சமயத்தை தழுவி இருக்கிறார். இதற்கு இவர் மீட்டெடுக்க என்னதான் வழி என்று சொல்லுகின்ற போது, சோழ நாட்டில் இருக்கக்கூடிய திருநாவுக்கரசரை சந்தித்தால் ஒழிய அவர் இந்த சமண சமயத்தில் இருந்து சைவ சமயத்திற்கு மாற்ற முடியும் என்று சொல்கின்றார். சரி, அப்படியானால் நான் நிருபம் எழுதி தருகிறேன், நீங்கள் கொண்டு திருநாவுக்கரசை அழைத்து வர வரும்படி கட்டளையிடுகிறார். நிருபம் எழுதுகிறார். அதை பெற்றுக்கொண்டு சோழநாடு செல்கின்றார் முதன்மை அமைச்சர் குலச்சிறையார். அப்போது மடத்தில் வீட்டிருக்கக்கூடிய போது அப்போது அப்பரும் இருக்கிறார். அப்பர் பக்கத்தில் இருக்கின்ற போது திருநாவுக்கரசர் நான் செல்லுகின்றேன் எத்தனிக்கின்ற போது அப்போது அப்பா, அவர் ஏழு வயது பாலகன், அப்பா நாளும் கோளும் சரியில்லை, நீ போக வேண்டாம் என்று அப்ப சொல்ல, இந்த திருநாவுக்கரசரோ நாள் என்ன செய்வது கோல் என்ன சொல்வது என்று சிவபெருமான் என் உள்ளத்தில் இருக்கிறான், ஆகையால் அவனை பூஜிக்கிறேன் என்று சொல்லி அங்கே கோலாற்று பதிகத்தை பாடுகிறார். கோள்களின் தன்மையை மாற்றியமைக்கக்கூடிய அந்த கோலாற்று பதிகத்தை பாடி பின் அங்கிருந்து விடைபெற்று இந்த பாண்டிய நாட்டில் வருகின்ற போது ஒரு மடப்பள்ளியில் அவரை தங்க வைக்கிறார்கள். தங்க வைத்த இந்த செய்தி எப்படியோ சமணர்களுக்கு தெரிந்து போய் இந்த நின்ற சீர் நெடுமாறனிடம் சொல்லுகின்றார்கள். அவன் பிறப்பிலே கூன் பாண்டியன், பின்புதான் நின்ற சீர் நெடுமாறனாக மாறினான். சொல்லுகின்ற போது இந்த அப்படியா என்று அந்த சமணர்களின் மொழி கேட்டு அவர்களுடைய நயவஞ்சகத்தால் இந்த பாலகராக இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தரை தீயிட்டி அந்த தீயிட்டி அந்த மடப்பள்ளியை கொளுத்த வேண்டும் என்று கொளுத்துகிறார்கள். அங்கிருந்து மற்றவர்களெல்லாம் வெளியேறுகிறார்கள். அங்கே சீடர்களெல்லாம் அந்த திருஞான சம்பந்தரோ அங்கிருந்து வெளியே வரவில்லை. சிவன் என் உள்ளத்தில் இருக்கும்போது சிந்தையில் இருக்கும்போது எனக்கென்ன குறை என்று பதிகம் பாடி அங்கு அந்த தீயை திருப்பி விடுகிறார். திருப்பி விட்ட பிறகு அந்த மந்திர ஜந்திர ஜாலங்களால் செய்யக்கூடிய இந்த சமணர்களில் பக்கமாக இருக்கக்கூடிய இந்த நின்ற சீர் நெடுமாறன் சொல்லக்கூடிய கூன்பாண்டியனுக்கு வேப்பு நோயாக பரவுகிறது. கொதி கொதித்துகிறது. வேப்பு நோய் என்றால் உடம்பு புல்லாக கொதி கொதிக்கும். அவரால் எத்தனையோ சந்தனங்கள் போட்டு மயில் தொகை போட்டு இந்த சமணர்கள் ஆற்றுகிறார்கள், ஆற்றுப்படுகிறார்கள். அப்போதும் அவனுடைய நோய் தீரவே இல்லை. யாதும் புரியவில்லை, ஒன்றும் புரியவில்லை. இதற்கு இந்த மங்கைக்கரசி அம்மா சொல்லுகிறார், சுவாமி பெரும் தவறு ஒன்று இழைத்து விட்டீர்கள். பாலகன் என்று அந்த மடப்பள்ளிக்கு தீ வைத்து கொளுத்து எத்தமித்தீர்கள். அதன் விளைவாக தான் இப்போது நீங்கள் இப்படி பெரிய சங்கடத்திற்கு ஆளாகினீர்கள். அவர்களை கொண்டு வர வேண்டும் என்று திருநாவுக்கரசை கொண்டு வந்தால் நீங்கள் பிழைக்கலாம் என்று சொல்லுகின்ற போது இந்த ச சமணர்கள் செய்வ இந்த சமணர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் திருஞான சம்ப சரி, என் உடல் நோய் குணமானால் போதும் என்று திருஞான சம்பந்தரை அழைக்கிறார்கள். அப்போது அந்த அவைக்களத்திற்குரிய சமணர்கள் சொல்கின்றார்கள், இவன் ஏதோ இங்கு வந்து சித்து வேலை செய்கிறான், நாங்கள் ஏற்கனவே உங்களை பூரண குணமாக்க பக்குவத்தை பாதி செய்து விட்டோம், இவன் கை வைத்து விட குணமாயிட்டால் இவன் தான் குணம் செய்தான் என்று அர்த்தமாகிவிடும். ஆகையால் உங்கள் உடலை அவன் பாதி குணமாக்கட்டும், நான் பாதி குணம் நாங்கள் குணமாக்குகிறோம் என்று இடப்பக்கமாக இருக்கின்ற அந்த உடம்பை இந்த சமணர்கள் மேற்கொள்கிறார்கள். மயில் தொகை வீசுகிறார்கள், சந்தனம் பூசுகிறார்கள். இன்னும் அதை விட அதிகமாகிறது அந்த வேப்பு நோய். இந்த பாலகனாக இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தர் அமைதியும் சுரமாக இருக்கிறார். அப்போது சொல்லுகின்றார், சொக்கனா மதுரையில் இருக்கக்கூடிய சொக்க சொக்கநாதன் மடப்பள்ளியில் இருக்கக்கூடிய அந்த சாம்பலை எடுத்து வாருங்கள், அதை கொண்டு நான் இந்த நோயை குணப்படுத்துகிறேன் என்று அந்த சாம்பலை எடுத்து கூன் பாண்டியன் உடம்பிலெல்லாம் பூசி வருகிறார். தலையில் இருந்து உடம்பு வரி கால் வரி பூசி அப்போது பதியம் பாடுகிறார். மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரம் ஆவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரம் ஆவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவார் வாய்மை பங்கந்திரு ஆலவாயின் திருநீரு. இந்த பதிகத்தை முழுமையாக பாடி முடிக்கின்ற போது பிறவிலேயே கூனாக இருந்தவன் நிமிர்ந்து நின்று அந்த வேப்புனையெல்லாம் தீர்ந்து விட்டது. உடல் முன்னை விட பொலிவாக அழகாக இருக்கிறான். இப்போதுதான் அவனுக்கு நின்ற சீர் நெடுமாறன் என்ற பட்டமே வருகிறது. அப்போது கூட அந்த அவைக்களத்தை விட்டு போகவே இல்லை சமணர்கள். இவன் ஏதோ மாயாஜாலம் வித்தை செய்து இங்கே வந்து நமக்கு இடையூறாக இருக்கிறான். நாங்கள் அனல்வாதத்திற்கு புனல்வாதத்திற்கு நீ ஈடு கொடுத்தால் நீ இங்கு இருக்கலாம், இல்லை என்றால் திருநாவுக்கரசரையே நாங்கள் கொன்றுவிடும் என்று பயமுறுத்துகிறார்கள், அச்சுறுத்துகிறார்கள். ஆனால் ஏற்கனவே சைவ சமயத்திலிருந்த குலச்சிரியார் சொல்லுகின்றார், இந்த உருட்டலுக்கும் விரட்டலுக்கெல்லாம் எங்களை ஆட்படுத்த வேண்டாம். அனல்வாதத்தில் நாங்கள் ஜெயித்தால், புனல்வாதத்தில் நாங்கள் ஜெயித்தால் உங்களை நாங்கள் கழுவேற்றுகிறோம், அதற்கு நீங்கள் ஒப்புக்கொள்வீரா என்று சொல்லுகின்ற போது அதற்கு சமணர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்போதுதான் சமண சமயத்திற்கும் சைவ சமயத்திற்கும் மிகப்பெரிய போர் நடக்கு நடக்கக்கூடிய சூழல் வருகிறது. தன்னுடைய இயற்றிய நூல்களெல்லாம் எடுத்து அனலில் போடுகிறார்கள் இந்த சமணர்கள். அந்த நூலெல்லாம் எரிந்து போகிறது. சைவ சமயத்தில் ஊர்ந்து நிலைத்து கலைத்திருந்த திருஞான சம்பந்தர் இயற்றிய நூலை அந்த தீயில் போடுகின்ற போது யாதும் அறியாமல் புதுப்பொலிவுடனே அந்த மீண்டும் வருகிறது கைக்கு. மிரண்டு போகிறார்கள் சமணர்கள். சரி, இதிலெல்லாம் இந்த நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம், புனல்வாதத்தம் செய்கிறீரா என்றால், புனல்வாதம் என்றால் ஓலைச்சுவடை நேர்ந்து எழுதி தண்ணில் போட்டால் நீரில் அந்த வைகை ஆற்றில் போகின்றால் கடந்து போகாது, எதிர்கொண்டு வரும். அப்படி வந்தால் புனல்வாதத்தில் ஜெயிச்சதாக அர்த்தம். சரி, நாங்கள் எழுதி போடுகிறோம் என்று புனல்வாதத்திற்கு அந்த ஓலைச்சுவடிகள் எல்லாம் நீந்தி எழுதி வையக்கரை வைகை ஆற்றில் போகின்ற போது அது ஆற்றோடு அடித்து செல்கிறது.
இப்போது திருஞான சம்பந்தர் அமைதியும் சுரூபமாக இருக்கக்கூடியவர், அடக்கம் பணிவு. ஏழு வயது பாலகன் அல்லவா, எழுதி போடுகிறார். அந்த சோடி எதிர்கொண்டு வருகிறது. ஆவது வைகை ஆற்றில் போகாமல் எதிர்கொண்டு கையிலே வருகின்ற போது இப்பொழுது இதுதான் சந்தர்ப்பம் என்று சுதாரித்து கொண்ட குலச்சிர நாயனார் அமைச்சர் உடனே அந்த சமணர்களை பிடித்து கழுவில் ஏற்றி விடுகிறார். இதை பயந்து நடுங்கி ஊரை விட்டே காலி செய்கிறார்கள் இந்த சமணர்கள். இந்த சமணர்கள் இப்போதுதான் சைவம் மதுரையில் தழைத்து ஓங்குகிறது. அன்பு நண்பர்களே, கல் தோன்றா மண் தோன்றா காலத்தில் முன் தோன்றிய மதம் சைவ மதம். இந்த மண் இந்த மண்ணில் ஆணிவேராக இருக்கின்ற மதத்தை அந்த ஆணிவேரையை ஆட்டி எடுக்கின்ற அளவிற்கு இவர்களுக்கு துணிவு எப்படி வந்தது என்று சொல்ல வேண்டும் என்றால், இவருடைய சாதுர்ணியத்தால் மட்டுமல்ல, சமோதய புத்தியினால் திருஞானத்தை மீட்டு கொடுத்தார் நமக்கு என்பதை நாம் உணர வேண்டும். இன்றைக்கு நாமெல்லாம் திருநீர் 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 அடுகிற இருக்கிறோம் என்றால் மங்கைக்கரசி அம்மையாரையும் திருஞான சம்பந்தமாரிய சம்பந்தனாரையும் மட்டுமே சாரும். இந்த திருநீற்று அடிகின்ற பழக்கத்தை வழக்கமாக கொண்டு எடுத்தவர் தான் இந்த திருஞான சம்பந்தர். அன்பு நண்பர்களே, இப்படி இவர் ஆட்சி கூன் பாண்டியர் சரியாக ஆட்சி செய்தார். இவர் திருநெல்வேலியை மீட்டனாலோ திருநெல்வேலியை படை கொண்டு எழுந்த நின் திருநெல்வேலி மீட்ட நின்ற சீர் நெடுமாறன் என்ற இன்னொரு பட்டம் வேண்டும் வேண்டும் மிகச் சிறப்பாக ஆட்சி செய்தார். சில காலம் வாழ்ந்து இவர் சிவபதம் அடைந்தார். இவருடைய குரு பூஜை ஐப்பசி மாதம் பரணி நட்சத்திரம், முக்தி ஸ்தலம் மதுரை, அவதார ஸ்தலம் மதுரை. என்னாலும் நன்னாளாய் அமைய இந்நாளில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.